ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எரிமலை சிறகுகளிலிருந்து உங்கள் தோழி கீதா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து இன்றைக்கி லாங் வீடியோ போடுறேன். தொடக்க காலத்தில் நான் என்னுடைய வாழ்க்கையை நிறைய பற்றி வீடியோ போட்டிருக்கேன். என்னென்ன வாழ்க்கையில் கஷ்டப்பட்டோம்னு சொல்லிட்டு. இன்னும் எவ்வளவோ இருக்குது. இந்த கிணத்துக்குள்ளார விழுந்த கல், மனசு கிணத்துக்குள்ளார விழுந்த கல் இன்னும் எவ்வளவோ இருக்குது. சில விஷயங்களை தான் வெளியே சொல்ல முடியும், சில விஷயங்களை வெளியவே சொல்ல முடியாது. நான் சாகும் வரை ரகசியங்களாக போகும் விஷயங்களும் இருக்கின்றது, சரிங்களா? ஆனால் இது வரைக்கும் நான் எங்கள் அம்மா அடித்தாங்க, உதைச்சாங்க, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி இருக்கிறேனே தவிர எனது தாய்க்கும் எனது தந்தையாருக்குமான இடைப்பட்ட வாழ்க்கைகளை பற்றி நான் பேசியது கிடையாது. ஏன்னால் அது அநாகரீகம் என்று எண்ணினேன். ஆனால் அதையும் சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஒன்று இன்று வந்திருக்கிறது. இப்போ தான் உடம்பு சரியில்லை, மருத்துவர்கிட்ட கொண்டுக்கிட்டு போனோம். தலையில் ஸ்ட்ரோக் இருக்க வாய்ப்பு இருக்குமா, அதனால் கூட கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கண்ணுக்கு ரத்தம் வரலன்னா கட்டி இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொன்னாங்க. அதிராமல் இருக்கணும், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்கண்ணா. காலையிலே போட்டு நெஞ்சில் மக்கு மக்குன்னு குத்திட்டு இருக்காங்கப்பா. அது என்ன ரீசன் சொன்னாக்கா, 17 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனை அன்னைக்கு ஒரு நாள் நான் லைவு போட்டு பேசிகிட்டு இருக்கும்பொழுது யாரோ ஒருத்தர்கிட்ட, நான் எங்கள் அம்மா முன்னாடி தான் அப்படின்னு நான் எல்லாத்தையும் பேசுகிறேன், என்கிடம் எந்த ரகசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் எங்கள் அம்மா கிட்ட பேசினப்போ எங்கள் அம்மா அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான்லாம் வந்து அக்கம் பக்கம் போகாமல் குடுத்தனம் போனேன்னா என்னையே என் புருஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, நீ எல்லாம் இந்த அளவு சுதந்திரமாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன், உன் கணவர் உன்னை என்ன வந்து தப்பாக சொன்னாரா ரைட்டாக சொன்னாரா அப்படின்னு சொல்லி அது தொடர்பாக ஒரு விவாதம் நடந்துச்சு. அது என்ன விவாதம் அப்படின்றத இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஒரு பெண்கள் வந்துங்க, நான் மனசுக்குள்ளார கற்புடையவளாக வாடுறோம் அப்படிங்கிறதை தாண்டி இந்த சமுதாயத்திற்கு நாம் கற்புடையவள் என்பதை நாம் காட்டிக்கொள்ள வேண்டும்ங்கிற நிர்பந்தத்தில் தான் இந்த சமுதாயம் ஆதி காலத்திலிருந்து இருக்கிறது. தொடக்க காலத்திலிருந்து சீதையே இருந்தாங்க. சீதை நான் பத்தினின்னு சொன்னால் ராமர் வந்து ஊர் உலகத்துக்காகவாவது நீ தீக்குளின்னு சொன்னார் இல்லையா? அவங்க பத்தினின்றதை கணவனே கணவன் நம்புகிறான், நான் உன்னை நம்புகிறேன் அதோடு விட்டு விடுன்னு சொல்லாமல் ஊர் உலகத்திற்காக தீக்குளின்னு சீதையை சொன்னார் ராமர் என்றால், அப்போ ஊர் உலகத்திற்காகத்தான் பெண்களின் வாழ்க்கை அமைகிறது என்பது நிதர்சனம் தானே. என்னுடைய அம்மா வந்து 3 பசங்க இருந்தாங்க. 16 வயசில் ஒரு பையன், 17வது வயசில் நடண்ணன், 19வது வயசில் சின்னண்ணன். எங்கள் சின்னண்ணன் பிறக்கும் போது எங்கள் அம்மாவுக்கு 19 வயது. எங்கள் அம்மா எங்கள் சின்னண்ணனுக்கு ஒரு வயசுன்னு இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு 20 வயதுங்க. 20 வயதில் 3 ஆண் குழந்தைங்க இருக்காங்க. பக்கத்தில் ஒரு குவார்ட்டர்ஸ், சின்ன சேலத்தில் யூனியனில் குவார்ட்டர்ஸில் குடியிருக்கிறாங்க.
அந்த குவார்ட்டர்ஸில் குடியிருக்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு நர்ஸம்மா இருக்கிறாங்க. அவங்கள நான் அந்த தம்பதியரை இடையில கூட சந்தித்தேன். அப்போ அந்த கிழவர் தான் சொன்னார், இந்த மாதிரிலாம் நடந்துச்சு உங்கள் அப்பா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு. அவரை இப்போ நான் சந்தித்து ஒரு 8 வருஷம் இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா இறந்து ஒரு 17 வருடங்கள் கிட்ட ஆகுது. எங்கள் அம்மா செய்த வாழ்க்கையில் இன்னொரு தவறு என்னன்னு கேட்டாக்கா, எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு ஆள் ஒருத்தன் வருவான். அந்த ஆளை வந்து ஏறக்குறைய 15 ஆண்டு காலம் உள்ளே விட்டு விட்டு ரூமில் வந்து அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்லியாக தான், அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்லி, வேறு கள்ள தொடர்புலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் 4 மணி நேரம் ரூமில் இருப்பான் அவன். அவன் ஒரு பேங்க் மேனேஜரு. அவன் பேர் சேகர், இவங்க பேர் வைஜெயந்தி மாலா. சரிங்களா? எங்கள் விருதாசலத்தில் வந்து எங்கள் அக்காவுக்கு பேரே வந்து நாயுடு கூத்தியா, நாக்கன் கூத்தியான் தான் பேரே. அதை தாண்டி தான் அதுக்கப்புறம் திருமணம். அவன் ஒரு மானங்கட்ட பையன், சொத்துக்காக வந்து கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா வந்து அதை உள்ளே விட்டது பெரிய தவறாக எங்கள் அப்பா நினச்சார். எங்கள் அப்பா ரொம்ப நாள் வந்து எங்கள் அம்மாவை பற்றி ஒரு கன்க்ளூஷன்லேயே இருந்திருக்காரு. என்ன சொல்கிறது, ஆஸ்லேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியே இருந்திருக்காரு. ஒரு கன்க்ளூஷன் அவங்களுக்கு கிடைக்கல. இவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களான்ற ஒரு சந்தேகம் வந்து மனைவி மேலே எங்கள் அப்பாவுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்குது. அதுக்கு என்ன ரீசன் சொன்னால், சிறு வயசில் நடந்த ஒரு விஷயம், இலைமறைவு காயாக ஒரு விஷயம் நடக்கிறது, என்ன மரவில் என்ன நடக்குது நமக்கு தெரியாது இல்லையா, மனம் நம்பாது. சரி, அது சரி, ஓரளவு சரி, நம்ம மனைவி அப்படிலாம் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு இதுக்கு வந்துட்டார், ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாருன்னு சொன்னாக்கா, அடுத்து மகளுக்கு இந்த மாதிரி 15 வருஷம் ஒரு நல்ல தாய், ஒரு நல்ல மனைவி, ஒரு நல்ல தாய் தன்னுடைய மகளுக்கு இன்னொருத்தனை 15 வருஷமாக உள்ளே விட்டுக்கிட்டு இருப்பாங்களா, கூட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்களா? இந்த கேள்வியை வந்து எங்கள் அப்பா இறப்பதற்கு 3 நாளைக்கு முன்னால் என்னோட கேட்டார். என்னுடைய மனைவியை நல்லவளா கெட்டவளான்னு தெரியாமல் நான் என் காட்டுக்கு போக போகிறேன். இந்த கொடுமை உலகத்தில் எந்த கணவனுக்கும் வரக்கூடாது. ஏன்பா இப்படிலாம் பேசுகிறீங்க, அம்மாவை பற்றி ஏன்பா இப்படி பேசுகிற அப்படின்னு நான் கேட்டப்போ, சிறு வயசில் ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சுமா, அது உனக்கு தெரியாது. ஒத்தையடி பாதை போட்டியான்னு மட்டும் எங்கள் அம்மா உங்கள் அம்மாவை கேளு, அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை கேளு, அவங்க வருத்தப்பட்டு பதில் பேச மாட்டாங்க. அது ஒன்று. சரி, அது அதோடு முடிஞ்சுது, நான் நல்லவன் நம்பலான்னு சொன்னால், சேகரை இத்தனை வருஷம் உள்ளே விட்டது தவறு. இவன் நல்லவளாக இருந்தால் விட்டுருப்பாளா ஒருத்தனை மவுளுக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கேள்வி கேட்டார். எங்கள் அப்பா அந்த சந்தேகத்தோடையே காட்டுக்கு போனார். எங்கள் அப்பா கண்ணை மூடியதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா என்ன வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு, எங்கள் அம்மாவுக்கும் என்ன எங்கள் அப்பாவுக்கும் என்ன பிரச்சனைங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து சுதந்திரமாய் வாழறேன்னா, யூடியூப்பில் லைவ் போகிறேன்னா, எல்லா ஆண்களோடும் பேசுகிறேன்னா, அவங்க வந்து கட்டுப்பாடோடு கட்டிலை விட்டு இறங்காமல், உன்னுடைய உடல் பருமனின் காரணமாக நீ கட்டிலை விட்டு இறங்கவில்லை, அதுக்கு ஏன் நான் செய்ய முடியும்? அதை இப்போ டென்ஷன் ஆகிட்டு நெஞ்சில் அடிச்சுக்கிறாங்க அவங்க. அந்த நர்ஸம்மா வீட்டில் சின்ன சேலத்தில் குடியிருந்தாங்க இல்லையா, டெய்லியும் வந்து குவார்ட்டர்ஸ்லேருந்து அந்த நர்ஸம்மா வந்ததும் இவங்க கிளம்பி 3 பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவாங்களாட்டுக்கு.
அந்த நர்சம்மாவோட கணவர் வந்து எங்கள் அப்பாவோட பஞ்சாயத்து யூனியனில் வேலையில் இருக்கார். இவங்க நித்தமும் அந்த நர்சம்மாவை பார்க்க போகிறேன், காலையில் போகிறேன், மதியானம் போகிறேன். 3 பிள்ளைங்க வேறையாச்சா, 4 பேரும், நான் 3மே பள்ளிக்கூடம் படிக்கலைங்க. 1 வயசு, 2 வயசு, 3 வயசு. அந்த காலத்துலலாம் 6 வயசு தானே பள்ளிக்கூடம் சேர்ப்பாங்க. 4 பேரும் அந்த ஒத்தையடி பாதையில் நடந்து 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 ஒத்தையடி பாதை விழுந்து போச்சு அந்த குவார்ட்டர்ஸ்க்கும் இந்த பக்கத்து வீட்டுக்கும். அந்த அந்த நர்ஸோட வீட்டுக்காரர் எங்கள் அப்பாவோட வேலை செஞ்சார். அவர் என்ன செஞ்சிட்டாரு, மாரிமுத்து சம்சாரம் வீடு தங்க மாட்டேங்குது, எந்த நேரமும் என் வீட்லேயே தான் இருக்கணுங்குது, என்னையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கணுங்குதுன்னு அவர் ஒரு தவறி ஒரு வார்த்தையை விட்டு குடுத்தனம் போனால் ஒரு 6-7 மாதத்துல, அந்த சின்ன சேலத்துக்கு எங்கள் அம்மா குடுத்தனம் போன 6 மாதத்துலேயே இந்த மாதிரி ஒரு தவறி ஒரு வார்த்தையை விட்டு எங்கள் அப்பா அவரை கத்தியால் குத்த போய் இது ஒரு பெரிய போலீஸ் கேஸ் ஆகி அங்கேருந்து சட்டி பானையை தூக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டாங்க எங்கள் அம்மா. இப்படியே எங்கள் அம்மா வாழா வெட்டியாக இருந்ததுக்கு ரீசன் வந்து இந்த மாதிரி நிறைய ரீசன்கள் இருக்குது. மாமனார் வந்து ஒரு நாள் சமைச்சு போட்டதுக்கு, மாமனாருக்கு ஒரு நாள் சமைச்சு போட்டதுக்கு சண்டை வளர்த்திக்கிட்டு சாமானை தூக்கிட்டு கடலூர்லேருந்து இங்கே வந்துட்டாங்க. இந்த மாதிரி சிரிச்சில் வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு இவங்க நம்மளை வந்து இன்றைக்கி வந்து நரி கட்டிகிட்டு இருக்கிறாங்கப்பா. நான் வந்து எவ்வளவோ ரகசியங்கள் எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு, எவ்வளவோ விஷயங்கள், உப்பு போடாத விஷயங்கள். ஆனால் ஒரு பெண் தன்னை நல்லவளாக காட்டிக்கொள்வதற்காகவே வாழ வேண்டும்ங்கிறது இந்த உலகத்தின் கட்டாய நீதியாக இருக்குது. அதிலெல்லாம் தாண்டி எங்கள் அம்மா நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை யார் எதை சொன்னால் எனக்கு என்ன கட்டின புருஷனாவது கண்டவனாவது அப்படின்னு பேசுகிறாங்க. இதை நம்ம கேட்டதுக்கு தான் காலையில் அந்த வீடியோவில் பார்த்தீங்கல்ல, நான் வந்து ஊரை ஒருத்தனான்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா. தப்பே செய்யாமல் தப்பு செய்தது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதும் பெண்கள் தவறாக நடந்து கொள்வதற்கு சமம் தானே. நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப சிரமமாக இருக்குது இப்போல்லாம் அவங்கள வச்சு என்னால் பராமரிக்க முடியல. நான் தூக்க மாட்டிக்கலாமான்னு இருக்குது எனக்கு, அப்படி இருக்குது அவங்க என்னை கொடுக்குற டார்ச்சர். ஒருவேளை அவங்க பெரிய பொண்ணுக்கு இந்த வீட்டையும் இந்த சொத்தையும் எழுதி கொண்டு கொடுக்கறதுக்கு அவங்க திட்டம் போடுறாங்களான்னு கூட தெரியல. எங்கள் அம்மா என்னை கொல்ல திட்டம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.